காரைக்குடி அழகப்பா மாதிரி பள்ளியில் துணைவேந்தர் ஜி.ரவி ஓய்வு பெற்ற தலைமை ஆசிரியர் ராஜபாண்டிக்கு விருது வழங்கினார். காரைக்குடி அழகப்பா மாதிரி மேல்நிலைப் பள்ளியில் 10ஆம் வகுப்பு, 12ஆம் வகுப்பில் சிறந்த மதிப்பெண் எடுத்த மாணவர்களுக்கு விருது வழங்கல், ஓய்வு பெற்ற தலைமை ஆசிரியர் ராஜபாண்டியனுக்கு பாராட்டு விழா, 100% தேர்ச்சி பெற்ற தந்த ஆசிரியர்களுக்கு பாராட்டு விழா என முப்பெரும் விழா நடைபெற்றது. பள்ளி தலைமை ஆசிரியர் ரமேஷ் வரவேற்றார். பல்கலைக்கழக பதிவாளர் செந்தில்ராஜன் முன்னிலை வகித்தார். ஓய்வு பெற்ற தலைமை ஆசிரியர் ராஜபாண்டியன் ஏற்புரை வழங்கினார். பிடிஏ தலைவர் செல்வராஜ் வாழ்த்துரை வழங்கினார். மாணவர்களுக்கு பரிசுகளை வழங்கி அழகப்பா பல்கலைக்கழக துணைவேந்தர் ஜி.ரவி பேசுகையில், பள்ளியில் படிக்கும் ஒவ்வொரு குழந்தையும் தனது சொந்த குழந்தைகளாக எண்ணி ஆசிரியர்கள் பாடம் கற்பிக்க வேண்டும். வரும் கல்வியாண்டில் 100% தேர்ச்சி நிச்சயம் அடைய வேண்டும். இப்பள்ளி மாவட்ட அளவில் முதலிடம் பெற வேண்டும். அதற்கான அனைத்து ஒத்துழைப்பையும் பல்கலைக்கழகம் வழங்கி தயாராக உள்ளோம். வாழ்க்கையில் சாதிக்க வேண்டுமென்றால் இத்தகைய தடைகளையும் தகர்த்து எறிய வேண்டும். நம்மால் முடியும் என்ற எண்ணத்தை வளர்த்துக் கொள்ள வேண்டும் என தெரிவித்தார். பாடவாரியாக 100% தேர்ச்சி பெற்ற ஆசிரியர்களுக்கு விருது வழங்கப்பட்டது. நிறைவில் ஆசிரியர் முத்துப்பாண்டியன் நன்றி கூறினார்.